எப்பா நான் இந்த ஊருக்கு வந்து, ஆனால் வந்து இப்படி ஏடி போவோம். ஆனால் இதில் போ தண்ணி இப்படி தான் உடச்சிக்கிட்டு போகும். கரெக்டாக அந்த இடம் ஆ போயிடும்.
வண்ணாந்துறைக்கு
வண்ணா சின்ன சின்ன கடல்னு சொல்லுவாங்க,
இது வண்ண இது பேர் வண்ணாந்துறையா?
ஆ.
அங்கே போகும் அந்த தண்ணி. நான் பார்த்துருக்கேன்ல. ஆனால் இந்த மாதிரி வெள்ளம் வந்ததே கிடையாது இந்த தடவை மாதிரி.
அடப்பு தான் காரணம்.
ம்.
எனக்கு விவரம் தெரிய வரைக்கும் இவ்வளோ நாளும்.
ம்.
இப்போ வீடு விழா வந்துட்டு பூரா.
ஆ, பூரா வீடுகள் நிறைய வந்ததுனால தண்ணி போக முடியாம.
அதுக்கு ஆ நிறைய வந்தாலும் தண்ணி போக முடியாமல் நிற்கும், அவ்வளோதான்.
இந்த பாலம்
எத்தனை வருஷமா இப்படி தண்ணி இந்த பக்கம் தான் போயிருக்கு?
நான் நான் எனக்கு விவரம் தெரிஞ்சு இப்போ ஐம்பது வருஷமாக இருக்குது. எங்கள் அப்பா இங்கே தான் இருந்து வளர்ந்தாரு, பிறந்ததுனா இந்த ஊர் தான். ஏன்னா காலங்காலமாக தண்ணி இதெல்லாம் போயிட்டு தண்ணி ஓடுறதுலையும் வரும், இங்கேருந்து இப்படியே வரும். சௌரியாத்தில் ஒரு பாலம் இருந்துச்சு மெயினில், அந்த பாலத்தில் வந்து இப்படி வந்து இங்கிட்டு வீடாக போன உடனே அவங்க என்ன செஞ்சிட்டாங்க, அப்படியே திருப்பி அந்த பாலத்துக்கு விட்டாங்க.
ம். ம்.
பீவோட பாலம்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த பாலத்துக்கு விட்டுட்டாங்க. அவ்வளோதான் நமக்கு தெரிஞ்ச அளவு.